சரி,
ஆத்மி கட்சி இந்த காங்கிரசினுடைய ஆதரவு கண்டிஷனோ கண்டிஷன் இல்லாமலோ இவங்க பதினெட்டு அதாவது காங்கிரசினுடைய அமைச்சர்கள் முன்னாடி இருந்த அமைச்சர்கள் மாஃபியாக்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்களா? இந்த மாதிரி கண்டிஷன்லாம் இவர் போடுவாரு. இதை கேட்டுட்டு காங்கிரஸ் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குமா? இது என்ன வந்து இது வந்து அதான் உச்சகட்டம் இது.
இல்ல அதே கண்டிஷன் உங்களுக்கும் கொடுத்திருக்காங்க, பிஜேபி கேட்டிருக்காரு அவரு, கெஜ்ரிவால் பிஜேபி கிட்ட கேட்டிருக்காரு ஆதரவு.
யாருங்க? இல்ல, பிஜேபி நாங்க தெளிவா சொல்லிட்டோம், அவர் ஆட்சி அமைக்கலாம், ஆனா எங்களுடைய ஆதரவு கிடையாது, நாங்கள் வந்து எதிர்கட்சியா தான் இருப்போம், நாங்க தெளிவா சொல்லியிருக்கிறோம்.
சரி, நீங்க ஆதரவு கொடுக்கலன்னா வேற எப்படி அவரால் ஆட்சி அமைக்க முடியும்?
ஆமா, மறுபடியும் தேர்தலை சந்திப்போம்னு சொல்றோம்.
இல்ல ஒரு ஜனநாயக நாட்டில் தொடர்ந்து தேர்தல் நடக்கிறது சரியான அணுகுமுறையா?
அதுல மக்கள் வந்து தெளிவான தீர்ப்பு கொடுக்கல. அதுதான் மக்களை வந்து இந்த அதாவது காங்கிரஸ் கட்சி காங்கிரசினுடைய ஆட்சியினுடைய அவலத்தினாலதான் இவ்வளவு ஒரு கொதிப்பு மக்கள் கிட்ட இருக்கு.
இல்ல அப்போ மக்கள் அதாவது இல்ல இல்ல இந்த இந்த விஷயத்தில் ஆட்சி என்பது
ஏன்னா ஷீலா தீட்சித் அவர்கள் ஒரு முதலமைச்சர் பதினைந்து ஆண்டுகள் இருந்தாரு. அவர் வந்து அவர் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போறாரு. அவருடைய அவர் ஷீலா தீட்சித்துடைய சொந்த தொகுதியில எட்நூறு மக்கள் வசிக்கிற பகுதியில ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்கிறது நரேந்திர மோடி அவர் சொல்லியிருக்கிறார். இன்று வரைக்கும் எந்த விதமான மறுப்பும் யாரும் சொல்லல.
இல்ல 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 தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்,
ஆகையினாலே அந்த அளவுக்கு அடிப்படை, அதாவது
இல்ல
தொடர்ந்து
நரேந்திர மோடி நிறைய சொல்றாரு, அது எல்லாத்துக்கும் மறுப்பு சொல்லிட்டு இருக்க முடியாது.
டெல்லி மக்கள் மத்தியில கூட ஆம் ஆத்மி பார்ட்டி ஜெயிச்சிருக்குது என்று சொன்னால் எதை பத்தியுமே கவலைப்படாத ஒரு
இல்ல ஸ்ரீதரன் சார்
நரேந்திர மோடி வந்து
அரசாங்கம் இருக்கிறதுனால தான் இது காரணம்.
தொடர்ந்து பேசலாம், வெயிட் பண்ணுங்க சார்.
மக்களை பத்தி என்னைக்குமே
இல்ல அதுல வந்து இந்த இந்த
இல்ல ஒரு நிமிஷம்.
கவலைப்பட்டதில்லை காங்கிரஸ் கட்சி.
கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலுடைய வெற்றிங்கிறது நான் என்ன கேட்கிறேன், அந்த சீலா சித்தினுடைய தொகுதியிலே ரெண்டு கழிவறை இருக்குன்னு சொன்னது மோடி சாபா இருந்தா அங்க யார் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்?
அதனாலதான் இது.
பிஜேபி வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, மோடி அலைதான் வீசுகிறது என்றால் கண்டிப்பாக, ஏன்னா வந்து ராகுல் காந்தியினுடைய கூட்டத்துக்கு கூட்டம் இல்லை பார்த்தீர்களா? என் கூட்டம் என்று கண்ணுக்கட்டிய தூரம் வரை கூட்டம் தெரியவில்லை. நான் என்னை பார்க்காமல் மக்கள் திரும்பி செல்கிறார்கள், அவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். டெல்லியில அவரே பேசினது. ஆனா அப்படி பேசப்பட்ட டெல்லியில ஏன் ஏன் முப்பத்தி ரெண்டு வாங்குனீங்க, இருபத்தி எட்டு சீட்டு அவங்க வர்ற அளவுக்கு போயிருக்காங்கன்னா, ஆமா, மாற்று அணி கண்டிப்பாக இன்றைக்கு மக்கள் எதிர்பார்ப்பது மதவாதம் ஒரு பக்கம், ஊழல்வாதம் ஒரு பக்கம்.
புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி.
இதற்கு எதிர்ப்பாக தெளிவாக யார் வருவான்னு பார்க்கிறான். யார் வந்தால் மக்கள் ஆதரிப்பான், யார் வந்தால். இன்றைக்கு யார் அது அந்த அணி எடுத்து செல்கிறார், அதான் நான் திருப்பி சொல்றேன். மூன்றாவது அணி அல்லது மாற்று அணி. மாற்று அணி என்பது இப்போது தேசிய அளவில் அமைக்க முடிந்ததால்
இல்ல இல்ல இதுல குறிப்பாக ஒரு பதினெட்டு கோரிக்கையை வைத்து கடிதம் கொடுத்திருக்க, இது தொடர்பு உங்களுடைய கருத்து?
இல்ல, அந்த பதினெட்டு கோரிக்கை என்பது தவறான ஒண்ணுங்க. அன்கண்டிஷனல் சப்போர்ட் காங்கிரஸ் சொல்லிடுச்சு. சப்போர்ட் இருக்கின்றவர்கள் நீங்க அரசாட்சியில் இருங்க, வந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுங்க. ஆனால் இப்ப தேர்தலை சந்தித்தால் இது யாருக்கு லாபம் என்றால் காங்கிரசுக்கு லாபகரமாக முடியும் என்பதுதான் உண்மையும் கூட.
இல்ல, காங்கிரஸ் வந்து அந்த லாபத்தை கருதி ஆதரவு தெரிவிக்கல. காங்கிரஸ் மக்கள் தீர்ப்பை மதிக்கிறது. காங்கிரசிற்கு மாற்று ஆட்சி வேண்டும் என்று டெல்லியை பொறுத்தவரை வாக்களித்திருக்கின்றார்கள், அவ்வளவுதான்.
இல்ல அப்படின்னா அவர் அல்ல இல்ல அதுல குறிப்பாக அவர் பதினெட்டு கோரிக்கை வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் இது ஒருவேளை ஆட்சி பொறுப்பேற்றால் காங்கிரசுக்கு எதிரான நடவடிக்கையையும் எடுக்க வேண்டி வரும்.
அதனாலதான். ஏன்னா இந்த
எனவே அப்ப நீங்க திடீர்னு வாபஸ் வாங்கினா ஆட்சி கவிழும்.
ஆமா, சந்திரசேகர் கவுத்துற மாதிரி கவுத்திடக்கூடாது.
ஆட்சி கவிழ்ந்தால் பிரச்சனை என்னவென்றால் புதிதாக மாற்று அணியை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்குவார்கள். இதற்கு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது மக்கள் அதனைத்தான் வாக்களித்தார்கள். இருநூற்றி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது, காங்கிரஸ் தோல்வியடைந்தது. ஆனால் சரியாக ஆட்சி அமைத்து தொடர்ந்து செயல்பட முடியாதன் காரணமாக அடுத்து திரும்பவும் காட்சி காங்கிரஸே ஆட்சிக்கு வரும்.
இல்லை, அது காங்கிரசின் தவறு கிடையாது. மொரார்ஜி தேசாய், ராஜ் நாராயணன் இவர்கள் எல்லாம் பண்ணது.
இல்ல இல்ல இது இதுல எடுத்து இல்ல ஒரு
அன்றைக்கு சரண் சிங் இவர்களெல்லாம் போட்டு குழப்பி அந்த பதவி சண்டையிலே அவர்கள் பதவி மோகத்திலே அவர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்ட பிறகு நாடு ஸ்திரத்தன்மையை இழந்தது.
இல்ல இல்ல இதுல இதுல இல்ல இதுல
தாலிக்கு கூட தங்கம் வாங்க முடியாத நிலைமைக்கு நாடு தள்ளப்பட்டது. அந்த நிலைமையில் வேறு வழி இல்லாமல் காங்கிரஸ் வாபஸ் வாங்கியது.
அதுக்கப்புறம் தான் கலைஞர் கூப்பிட்டாங்க, நேருவின் மகளை வருக, தலைவனாட்சி தருக.
இல்ல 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 எதற்காக இந்த முடிவு இதிலிருந்து எடுக்கப்படுகின்ற முடிவு என்றால், அதாவது காங்கிரஸ் அல்லது முக்கிய பெரிய கட்சிகளிலிருந்து மாற்று அணி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அப்படி வாக்களித்து மூன்றாவது கட்சி ஒரு பெரிய அளவில் வருகின்ற பொழுது அவர்களால் தொடர்ந்து ஆட்சி அமைக்க முடியவில்லை, இது போன்ற ஸ்திரத்தன்மை இருக்கின்ற தன்மை, அதாவது தொடர்ந்து ஆட்சி செயல்படுத்த முடியவில்லை என்று மக்கள் கருதினால் திரும்பவும் பழைய கட்சிக்கே வாக்களிக்கின்ற சூழல் இருக்கிறது.
இல்ல உடைப்போம் உடைப்போம், அவங்கள நிலையா இருக்க விட மாட்டோம்.
இதை ஆமா அப்படி அப்படி பார்க்கின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியோ பிஜேபியோ இந்த ஆம் ஆத்மி வளருவதை தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதை விரும்பவில்லை, எனவேதான் இதை கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது.
இல்ல சார், பிஜேபி தயங்குறதுக்கு காரணம் என்னன்னா, அடுத்தது பாராளுமன்ற தேர்தல் வருது. அவங்க வந்து பெரிய மீனை பிடிக்கணும். இப்ப இந்த சின்ன மீனுக்கு ஆசைப்பட்டோம்னா அந்த பெரிய மீனை இழந்துருவோம். அதனால அவங்க ஆட்சி அமைக்க தயாரா இல்லை. அடுத்தது அம் ஆத்மியுடைய நிலைமை என்னன்னா, அவங்களுக்கு போராட்ட குணம் மட்டுமே இருக்கிறது, ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய தைரியம் இல்லை. இரண்டு மனதோடு இருந்தார்கள். காங்கிரஸ் என்ன செய்தது என்றால், அது தேர்தலை சந்திக்க விரும்பவில்லை இந்த நாடு. ஏனென்றால் ஐம்பது கோடி ரூபாய் செலவு, அபிஷியல் செலவு ஐம்பது கோடி ரூபாய் செலவு, ஒன்றரை லட்சம் ராணுவ அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் இரவு பகலாக அங்கே பயன்படுத்தப்பட வேண்டும். இதற்கு மேல் அன்அபிஷியல் செலவு எக்கச்சக்கம்.
இல்ல சார், இப்போ இல்ல அவருக்கு அந்த தைரியம் இல்லைன்னா, இல்ல இல்ல அவருக்கு தைரியம் இல்லைன்னா
அந்த மக்கள் மேல திணிக்க கூடாது மறுபடியும் தேர்தல்ன்றதுக்காக ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கணும்ன்றதுக்காக நிபந்தனையற்ற ஆதரவு ஆம் ஆத்மி கட்சிக்கு ஆளுவதற்காக மக்கள் வாக்களித்திருக்கார்கள், அதை மதிக்க வேண்டும் என்பதற்காக, அவ்வளவுதான், வேற எந்த எண்ணமும் கிடையாது
இல்ல இல்ல இப்ப இப்ப நேரடியாக கேட்கிறேன், இப்ப காங்கிரஸ் காங்கிரஸில் இல்ல இல்ல ரைட், நீங்க நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொல்லிருக்கீங்க. அதுல தவறு செய்த ஊழல் செய்த காங்கிரஸ்காரன் மீது ஆம் ஆத்மி கட்சி நடவடிக்கை எடுத்தால் அதை நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா? அதை ஆதரிப்பீர்களா?
சார். ஆம் ஆத்மி கட்சியும் கிடையாது சார். அது எந்த ஆட்சியாளரும் யார் மேலையும் நடவடிக்கை எடுக்கலாம். இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியிலே தானே காங்கிரசின் அமைச்சர்கள் தவறு என்றவுடன் அவர்கள் சிறையில் தள்ளப்பட்டார்கள், காங்கிரஸ் கூட்டணியில் சிறையில்
அதத்தான் அவதான் இல்ல
இப்ப ஒத்துக்கிட்டாரு, ஊழல் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு.
தள்ள. எனவே அன்னை சோனியா காந்தி இல்லை, அன்னை சோனியா காந்தியை பற்றில விசாரணைக்குள்ள இருந்து விசாரணையில் இருக்கிறது.
இல்ல அப்போ நீங்க இல்ல இல்ல
அதாவது இன்றைக்கு அதே ஆம் ஆத்மிக்கு தான் ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணாங்க, அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல இல்ல இப்போ இல்ல இல்ல இவர் இல்ல இல்ல இப்ப ஆம் ஆத்மி என்ன சொல் இல்ல இல்ல இப்ப ஆம் ஆத்மி சொல்ற இல்ல
இல்ல, நான் என்ன கேக்குறேன் அதை சொல்லுங்க. நீங்க ஆம் ஆத்மி வந்து ஊழலை எதிர்த்து புரட்சி வெடித்து அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள், அல்லது இருபத்தி எட்டு சீட்டுகள் வாங்கி இருக்கின்றார்கள் அண்ணன் சொல்றபடி. ஆனா ஸ்டிங் ஆபரேஷன் பண்ண பிறகு என்ன செய்தாங்க?
இல்ல
அவங்க டிவியில உட்கார்ந்து பேசினாங்க. நேத்து அண்ணா ஹசாரே கிட்ட அந்த கூட்டத்துல போய் உட்கார்ந்து அவரு சிங்கு பேசும்போது முன்னாள் ராணுவ தளபதி அங்க கொஞ்சம் கூட பொறுமை இல்லாம கோபால் ராய் எதிர்த்து பேசினவுடனே அவர் வெளியே போன்னு சொல்றாரு.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் நன்றி நன்றி.
இதுதான் அரசியல் நாடகத்திற்கு ஆம் ஆத்மி தயாராகி விட்டது, அவ்வளவுதான்.
இறுதி கருத்தா மூன்று மூன்றாவது அணி மாற்று அணி, பழைய கட்சிகளுக்கு மாற்றாக மக்கள் மூன்றாவது அணியோ இல்ல மாற்று அணியோ ஏற்க தயாராக இருக்க சுருக்கமா உங்களுடைய கருத்து சொல்லி நிறைவு.
இல்ல, கண்டிப்பா என்னை பொறுத்தவரையில் இந்திய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி ஒரு நிலையான ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஊழலற்ற ஒரு நேர்மையான ஒரு நல்ல அரசியல்வாதிகளை தமிழக மக்களும் இந்திய மக்களும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
கருத்து
அதை கொடுப்பதற்கு இங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு தயாராக வேண்டும்.
தயாரா?
அப்படி தயாராகின்ற போது நிச்சயம் மக்கள் அவர்களுக்கான வாய்ப்பை வழங்குவார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் நன்றி. நேர்களே, கேரளாவில் தமிழர்கள் தாக்கப்படுவதும் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதும் ஆம் ஆத்மி கட்சியுடைய நிலைப்பாடும் குறித்து பல்வேறு வகையில் விவாதித்தோம். விவாதத்தில் பங்கு பெற்ற தி.வேல்முருகன் அவர்களுக்கும் வின்சென்ட் அவர்களுக்கும் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் எஸ் எம் பாக்கர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாங்க பேசலாம் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய news at captain media dot in என்ற மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தவும்.